இந்த மாதிரி ஸ்டேஜில் உட்காரதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப புதுசு. ஃபஸ்ட் டைம் I think ரெண்டாவது தடவை உட்கார்றேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ப்ரெஸ் மீடியா அண்ணன்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட வேல்யூபிளான டைம்ஸ் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வித் ஜீவா அண்ணன்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடுறேன். சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் வந்து அது ஒரு பிராண்டான ஒரு ப்ரொடக்ஷன். முத முத நான் விவரம் தெரிஞ்சு பார்த்த படம் வந்து நாட்டாம, ஃபேமிலியோட பார்த்த படம். ஸோ அந்த படம் பார்த்துட்டு அந்த படம் பார்த்த நான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கேன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஹாப்பியாக இருக்குது. ஒரு பக்கெட் லிஸ்ட்டு டிக் அடித்த மாதிரி ஒரு happy. So thank you so much, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஜீவானை வந்து அவர் வந்து என்னோட ரியாலிட்டி ஷோக்கு கெஸ்ட்டாக வந்திருந்தார், காமெடி ராஜா கலக்கல் ராணியில். நிறைய வந்து புது புது யங் டேலண்ட்ஸை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து சந்தோஷ் ப்ரோ இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவருக்கு ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு என்ன பெருசாக தெரில. அவர் காமிச்சாரு, இந்த மாதிரி நல்லா பண்ணுவாங்க, சரி நல்லா பண்ணுவாங்களே, சூப்பராக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் அப்படின்ட்டாரு. அப்புறம் அந்த ஃபைனல்ஸ் வின் பண்ணதுக்கப்புறம் என்ன TSK இவ்வளோ பண்ணுறீங்க, செம்மையாக பண்ணுறீங்களே, சூப்பராக பண்ணுறீங்களேன்னு அவர் எல்லா டைமுமே என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ ஆனால் அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே, thank you so much. நான் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் நீங்கள் வளர்த்து விட்றீங்க. That mean உங்களோட படங்களில் ஒரு டேலண்ட்டுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க. அது எங்களுக்கு எவ்வளோ பெரிய ப்ரொஃபைல் அப்படின்னா அது பெரிய ப்ரொஃபைல். ஸோ சக்தி சரவணன் சார் சொன்ன மாதிரி தித்திக்குதில் பார்த்த மாதிரியே தான் அப்படியே தான் இருக்கார் இன்னும், அதே குழந்தை முகத்தோட அந்த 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 பார்த்தாலே ஒரு ஸ்மார்ட்டான லுக்கோட. ஸோ ஹாப்பினே. இந்த படம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறுல ரொம்ப முக்கியமான படமாக இருக்கணும்னு சொல்லி நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் அதே மாதிரி டைரக்டர் சந்தோஷ் ப்ரோ ஸ்டார்டிங்லேருந்து பிலீவ் பண்ண ஒரு சூப்பர் பர்சன். நான் செல்லமாக அவர் வந்து ரொம்ப டார்லிங் அப்படின்னு தான் கூப்பிடுவோம். ஒரு டேரக்டர்ன்ற ஒரு எந்த ஒரு இதுவுமே அவர் வந்து ஷோகேஸ் பண்ணிட்டதே இல்லை. அவ்வளோ ரொம்ப டவுன் டு எர்த்தாக இருப்பார். நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாரு. நான் இந்த டெலிவிஷனில் இருக்கிறனால கொஞ்சம் அப்படி இப்படின்னு பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் அப்படியே குதிரையை கரெக்டாக ஓட்டு வந்தார். So thank you so much Santhosh bro, ரொம்ப நன்றி. ஜீவானட்ட இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அவரை மாதிரி மிமிக்ரிலாம் பண்ணி தான் நாங்கள் ஸ்டேஜில் கைத்தட்டு வாங்கியிருக்கேன் நான். அவரோட ஸ்டேஜில் SMS படத்துலலாம் வர டயலாக்லாம் சொல்லி, அதே மாதிரி அவரோட கற்றது தமிழ் படத்தில் வர டயலாக்கை ஃபுல்லாக மக்கப் பண்ணி அடித்து கிளாப்ஸ் வாங்கிட்டு இன்னைக்கு அவர் பக்கத்தில் அவரோட சேர்ல நான் அப்படி உட்கார்ந்துருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ப்ரைடாக இருக்குது. ஸ்டேஜில் நான் பண்ணும்போது அவரோட வாய்ஸ் வந்து அவ்வளோ ஒவ்வொரு தடவையாவது அவர் செட்டில் பண்ணிடணும்னு நினைப்போம். பட் ரொம்ப அவர் வந்து சீனில் ரொம்ப இதாக இருப்பார். அதனால அவர்கிட்ட பண்ணுறதுக்கான சான்ஸே கிடைக்கல. அது இப்போ பண்ணிடுவா? ஓகே, எனக்கு கொஞ்சம் ரொம்ப நர்வஸாக இருக்குது அவர் முன்னாடி பண்ணுறதுக்கு.
ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங் வச்சு வச்சு ஒரு கோட்டு சொல்லு வச்சு அப்படியே கடுவுல வந்து பாய்து வச்சு உனக்கு அதெல்லாம் புரியாது வச்சு அப்படின்ற மாதிரி அவரோட வாய்ஸ் தான் ஓரளவு மேட்ச் பண்ணிருப்பேன் நினைக்கிறேன். தேங்க்யூண்ணே. ஸோ அப்படிப்பட்டு அந்த மாதிரி ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக வந்து இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய குரூவோட எல்லாமே இதில் பெரிய ஸ்டார்ஸ். அதில் நான் நினச்சேன் நான் டெஃபினட்டாக ஏதாவது அந்த ரோல் அங்கே ஏதோ உட்காந்துருப்பேன் நான். பட் அது வந்து அவங்களோட நல்ல மனசு. இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் வரணும், அவங்களுக்கு ஷோகேஸ் பண்ணணும், ப்ரொமோஷனில் pressmeet டில் இந்த பையனை இந்த மாதிரிலாம் உட்கார வச்சு பேர் சொல்லி கூப்பிடணும்னு சொன்னது அந்த பெரிய மனசுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. அதே மாதிரி பிரக்யா, அவங்க ஸ்டார்டிங்லேருந்து அவங்கள நான் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய அவங்களோட யூடியூப் வீடியோஸ்லலாம் வந்து பயங்கரமாக பண்ணி செம்ம ட்ரெண்ட் ஆனாங்க. இன்றைக்கி அவங்க ஒரு நல்ல ஒரு சூப்பர்பான ரோல் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் பிரக்யா. Shara ப்ரோ பயங்கரமான ஃபேன் ஃபர்ஸ்ட் நான் அவருக்கு. அவரோட டைமிங் அண்ட் அவரோட ரைமிங்லாம் கட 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 கடன்னு முடிச்சிருவார். அவரோட இதெல்லாம் பார்த்தா டக்கு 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 இந்த கறிக்கடையில் வெட்டினா அப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கும், டக்கு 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 அப்படி இருக்கும். அவரோட ஸ்பீட் ஆஃப் பேசுறது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அவரோட எல்லாமே கோமாளியெல்லாம் நான் பயங்கரமான ஃபேனு. இந்த படத்துல தலைவன் இறங்கி விளாண்டுருக்காப்புல. வாழ்த்துக்கள் ப்ரோ, சூப்பர், வேற லெவலில் இந்த படம் வந்து இருக்கும். ஸோ எனக்குமே இது ப்ரொஃபைலாக வரலாறுல ஒரு முக்கியமான எனக்கு ஒரு படமாக இருக்கும். மியூசிக் நான் அந்த 3 சாங்குமே மல்லுகள் வந்து என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான சாங். அங்கே உட்காரவே முடியலனால அப்படியே ஜாலியாக ஆடிக்கிட்டே இருந்தேன். மல்லுகள் ஆகட்டும், அதுக்கப்புறமேட்டு இன்னொரு எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு. இந்த 2 சாங்குமே என்னோட ஃபேவரட் லிஸ்ட்டு. தலைவன் தான் லிரிக்லாம் எழுதியிருக்காப்புல. சந்தோஷ் ப்ரோ வாழ்த்துக்கள். ஸோ ஹாப்பி. வேறு யாராவது மிஸ் பண்ணிட்டேனான்னு தெரில. ஸோ எல்லாருக்குமே என் கூட நடித்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பெருசாக கொண்டு போய் சேர்க்கணும், சேர்ப்பீங்கன்னு நம்புகிறோம். ஏன்னா இது மிகப்பெரிய உழைப்பு. உங்களோட சப்போர்ட்ஸ் டெஃபினட்டாக வேணும். எங்களை மாதிரி சின்ன சின்ன பர்ஃபார்மர்ஸ் நீங்கள் எழுதுகிற அந்த நல்ல ஒரு பாசிட்டிவ். அண்ணன் சொன்னார் அங்கே வரும்போது, யாரோ ஒரு அண்ணன் சொன்னார் என்ன, இந்த பையன் நல்ல மிமிக்ரி ஆர்டிஸ்ட்பா அப்படின்னு சொன்னார். அந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றிண்ணே, தேங்க்யூண்ணே. இந்த மாதிரி சின்ன சின்ன கிரெடிட்ஸ் தான் எங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய பூஸ்ட்டு. ஸோ அதனால் இந்த படத்தை நீங்கள் நல்லா ப்ரொமோட் பண்ணி ஒரு சூப்பரான ஹிட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரே பண்ணிக்கிறேன். And very all the best. Thank you so much. And ரொம்ப ரொம்ப நன்றி. Love you all. Thank you Anjana, ரொம்ப ரொம்ப நன்றி. So sweet of you. Thank you.